ஆயிரம் ரூபாய் பணம் வருதாமா? ஆயிரம் ரூபாய் பணம் வருதுங்க. கை சின்னத்தை மறக்க மாட்டோமுங்க. போன அஞ்சு வருஷமா உங்களுக்காக ஓட்டு போட்டு இந்த கூமட்ட மக்களை என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. கடவுளே, இங்க பாருங்க, கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், உங்களை மாதிரியே நான் இந்த கொடியை நட்டு இந்த கம்பத்துல இருந்து எல்லாமே நான் செஞ்சேன். பதினெட்டு வருஷமா உங்களோட இருந்தேன். ஆனா கடைசி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இப்ப இனிமேல் என்ன செய்ய போறீங்க? இது இருங்க, ஏங்க உங்களுக்காக எனக்கு பயக்க முடியாதுங்க. நான் கேக்குறேங்க. இப்ப எம்பி நான் கேக்குறேன், நேரடியாக கேக்குறேன். உங்களுக்கு என்ன? உங்களை நான் கேட்கலையே. எங்களுக்கு போர் பிரச்சனையே உங்களுக்கு கேக்குறேன் நான். ஒரு நிமிஷம் இருங்க, பொறுமையத்தையும் கேக்குறேன் நானு. இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் கேக்குறேன். நாங்க அதனால என்ன இப்போ தகராறு வந்துங்க. கட்சி எதுவா இருக்கு, கட்சி எதுவா இருக்கட்டும் போயிட்டு போகுது. நான் பொதுவாக தான் கேக்குறேன். நீங்க ஏன் சண்டைக்கு வர்றீங்க?
நீ சொல்லணும்ல எங்கிட்ட என்ன பிரச்சனைன்னு.
உங்ககிட்ட சொல்ல முடியாது, எம்பி தான் நம்ம நேரா பேச முடியும்.
எம்பி
நீங்க போதும் போதும்னு சொல்றீங்க. உங்களுக்காக நான் பார்க்க முடியுமா? நீங்க உள்ளூர்காரங்க, அவங்க உள்ளூர்காரங்க, அவங்க தான் ஓட்டு போடுறேன்.
நானும் பிரச்சனை ஒண்ணு தெரியுமா?
சொல்லுங்க, பிரச்சனை என்ன பிரச்சனை?
நான் நானும் பிரச்சனை பண்ணுவேன்.
இங்க பாருங்க, கட்சி எதுவா இருக்கு, ஏடிஎம் பிஜேபி அது நமக்கு தேவையில்லை. பொதுவாக சொல்றேன் நான். இல்லைங்க, நாலு பேர் வந்து இருங்க, எம்பி கிட்ட கேக்குறாங்க, பதில் சொல்றேன். நேரடியாக தானே கேட்கறேன். பதில் சொல்றேன் இல்லையா? உங்களுக்கு தெரியும் எவ்வளவு நாள் உங்களோட இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். ஓட்டே போட்ட உங்களுக்கு இருங்க. இவர் வந்து உள்ளூர்காரங்க தானுங்க. இப்ப அவங்க இன்சார்ஜ்ல நீங்க வர்றீங்க, நாங்க உங்களை நம்பி ஓட்டு போடுறோம். இது ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க வந்து இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சீங்க, இனிமேல் என்ன செய்ய போறீங்க? ஜெயிச்சு வந்தா நீங்க செய்ய சரிங்க, நீங்க பிரசிடண்டா இருந்து செய்ய வேண்டியது செய்றீங்க.
உங்களுக்கு என்ன செய்யாம போயிட்டாங்க? என்ன வரா போச்சு? எங்கிட்ட எல்லாம் செஞ்சு கொடுக்கலையா? உங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கல? அப்புறம் என்ன?
எம்பியா இருந்து என்ன செஞ்சாங்க, நம்ம தொகுதிக்கு என்ன செஞ்சாங்க சொல்லுங்க.
நான் தான் செய்யணுங்க. இங்க நான் தான் செய்யணும்.
இந்த ரோட்டை பாருங்க, ஒரு நிமிஷம் இந்த ரோட்டை பாருங்க. நாளைக்கு போய் விழுந்தா தீந்து போச்சு.
சரி, விடு விடுப்பா, பண்ணிக்கலாம்.
அதே ரைட்டுங்க.
ஆட்சியே கடை போது அவ்வளவுதான். ஆட்சியே கடை போது என்ன பண்றது?
ஓட்டு வாங்கணுமா அன்னைக்கு மட்டும் பாக்குறேன்.
ஒண்ணுமே பண்றது
பட்டாளை கோயிலுக்கு நாளைக்கு என்ன பண்றோம் கவனிச்சு கேளுங்க.
நீங்களே சொல்லுங்க.
பட்டாளை கோயிலுக்கு
அன்னைக்கு ஊர் இடத்துல பேசுவாங்க. நம்மளுக்கு என்ன வழி பண்றாங்க சொல்லுங்க.
ரோடு பத்து பேருக்கு ஒண்ணும் செய்ய முடியல. பத்து பேருக்கு ரோடு போட்டீங்களா? இன்னைக்கு அஞ்சு வருஷமா இன்னைக்கு வந்திருக்கிறீங்க ஊருக்குள்ள. உள்ளூர்கார உள்ளூர்கார நாங்கள ஓட்டு போட்டு
ரோடு ரோடு எத்தனை ரோடு
பஞ்சாயத்து வேலை. ஆமாங்க, தண்ணி பிரச்சனை நீங்க செய்யணும்.
ஆயிரம் ரூபாய் பணம் வருதாமா?
ஆயிரம் ரூபாய் பணம் வருதுங்க. கை சின்னத்தை மறக்க மாட்டோமுங்க. போன அஞ்சு வருஷமா உங்களுக்காக ஓட்டு போட்டு இந்த கூமட்ட மக்களை என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. கடவுளே, இங்க பாருங்க, கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், உங்களை மாதிரியே நான் இந்த கொடியை நட்டு இந்த கம்பத்துல இருந்து எல்லாமே நான் செஞ்சேன். பதினெட்டு வருஷமா உங்களோட இருந்தேன். ஆனா கடைசி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இப்ப இனிமேல் என்ன செய்ய போறீங்க? இது இருங்க, ஏங்க உங்களுக்காக எனக்கு பயக்க முடியாதுங்க. நான் கேக்குறேங்க. இப்ப எம்பி நான் கேக்குறேன், நேரடியாக கேக்குறேன். உங்களுக்கு என்ன? உங்களை நான் கேட்கலையே. எங்களுக்கு போர் பிரச்சனையே உங்களுக்கு கேக்குறேன் நான். ஒரு நிமிஷம் இருங்க, பொறுமையத்தையும் கேக்குறேன் நானு. இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் கேக்குறேன். நாங்க அதனால என்ன இப்போ தகராறு வந்துங்க.
கட்சி எதுவா இருக்கட்டும், கட்சி எதுவா இருக்கட்டும் போயிட்டு போகுது. நான் பொதுவாக தான் கேட்கறேன், நீங்க ஏன் சண்டைக்கு வர்றீங்க?
நீ சொல்லணும்ல எங்கிட்ட என்ன பிரச்சனைன்னு.
உங்ககிட்ட சொல்ல முடியாது, எம்பி தான் நம்ம நேரா பேச முடியும்.
எம்பி
நீங்க போதும் போதும்னு சொல்றீங்க, உங்களுக்காக நான் பார்க்க முடியுமா? நீங்க உள்ளூர்காரங்க, அவங்க உள்ளூர்காரங்க, அவங்க தான் ஓட்டு போடுறேன்.
நானும் பிரச்சனை ஒண்ணு தெரியுமா?
சொல்லுங்க, பிரச்சனை என்ன பிரச்சனை?
நான் நானும் பிரச்சனை உங்க
இங்க பாருங்க, கட்சி எதுவா இருக்கு, ஏடிஎம்கே பிஜேபி அது நமக்கு தேவையில்லை. பொதுவாக சொல்றேன் நான்.
இல்லைங்க, நாலு பேர் வந்து கேட்டா எம்பி கிட்ட கேக்குறாங்க, பதில் சொல்லிட்டு பதில் சொல்லிட்டு இல்லையா?
இருங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லையே, நேரடியாக தானே கேட்கணும். உங்களுக்கு தெரியும் எவ்வளவு
நாங்களே உள்ளூர்கார உள்ளூர் ஓட்டே போட்ட போதெல்லாம் என்ன பண்ணி தரோம்?
இருங்க, இவர் வந்து உள்ளூர்காரங்க தானுங்க. இப்ப அவங்க இன்சார்ஜ்ல நீங்க வர்றீங்க, நாங்க உங்களை நம்பி ஓட்டு போடுறோம். இது ஒண்ணு இல்லைங்க, நீங்க வந்து இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சீங்க, இனிமேல் என்ன செய்ய போறீங்க? ஜெயிச்சு வந்தா நீங்க செய்ய சரிங்க, நீங்க பிரசிடண்டா இருந்து செய்ய வேண்டியது செய்றீங்க, எம்பியா இருந்து என்ன செஞ்சாங்க, நம்ம தொகுதிக்கு என்ன செஞ்சாங்க?
உங்களுக்கு என்ன செய்யாம போயிட்டாங்க? என்ன வேலை போச்சு? உங்களுக்கு எந்த டக்கையும் நான் செஞ்சு கொடுக்கலையா? உங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கல? அப்புறம் என்ன அவங்க நான் தான் செய்யணுங்க, இங்க நான் தான் செய்யணும்.
இந்த ரோட்டை பாருங்க, ஒரு நிமிஷம் இந்த ரோட்டை பாருங்க, நாளைக்கு போய் விழுந்தா தீந்து போச்சு.
சரி விடு விடுப்பா, பண்ணிக்கலாம்.
அதே ரைட்டுங்க.
ஆட்சியே கலை போது அவ்வளவுதான். ஆட்சியே கலை போது என்ன பண்றது?
ஓட்டு வாங்கணுமா அன்னைக்கு மட்டும் பாக்குறாங்க.
பட்டாளை கோயிலுக்கு நாளைக்கு என்ன பண்றோம் காமிச்சு கேளுங்க.
நீங்களே சொல்லுங்க.
பட்டாளை கோயிலுக்கு
அன்னைக்கு ஊருக்கு நம்மளுக்கு என்ன வழி பண்றாங்க
அது அதான் வேணாம், பத்து பேருக்கு ஒண்ணும் செய்ய முடியல. பத்து பேருக்கு ரோடு போட்டீங்களா? இன்னைக்கு அஞ்சு வருஷமா இன்னைக்கு வந்திருக்கிறீங்க ஊருக்குள்ள. உள்ளூர்கார உள்ளூர்கார இலாக்களை ஓட்டு போட்டு.
ரோடு ரோடு எத்தனை ரோடு எங்கடா ஒரு
பஞ்சாயத்து வேலை. ஆமாங்க, தண்ணி பிரச்சனை நீங்க சொல்லணும்.